ஓம் ஹர்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, என்று தலைப்பு இருக்கும் இடம் விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே. இது ஒரு சினிமா பட பாடல் வரிகள். இது அதையே தலைப்பாக கொடுத்துருக்கோம். இருக்கும் இடம் விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே அப்படின்னு இந்த பாடல் வரிகள் வந்ததையே நம்ம தலைப்பாக கொடுத்து பேசுகிறோம். ஏன் அப்படின்னாக்கா, நம்ம மனம்னா என்ன அப்படின்ற ஆராய்ச்சி நிலையில தொடர்ந்து இயங்கிக்கிட்டு வரோம். இதில் இருக்கிற இடத்த விட்டுட்டு இல்லாத இடம் தேடி போனாக்கா என்ன கிடைக்கும்? எதுவுமே கிடைக்காது. அப்போது இந்த மனதை வளப்படுத்தக்கூடிய, மனதை அறியக்கூடிய இந்த கலை அப்படின்றது ஒரு யோகம் மட்டும் இல்லை. மனமாக இருப்பது எது அப்படின்ட்டு நம்ம பூரணமாக தெரிஞ்சுக்கிறோம். நாம எதனுடைய ஒரு அங்கமாக இருக்கிறோமோ அதை பற்றியும் அந்த இயற்கையை பற்றியும் தெளிவான விளக்கத்தை நாம் புரிஞ்சிக்க கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வருது. உடல் உயிர் மனம்னா என்னன்னு தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் பலம் வருது. நம்ம எந்த சமுதாயத்தில் இருந்து கொண்டு வாழ்கிறோமோ அந்த சமுதாயத்தை பற்றி தேவையான அறிவினை நாம் வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் வருது. ஏன் அப்படின்னாக்கா, இந்த மனம், இயற்கை, சமுதாயம் அப்படின்ற இந்த கோடு ஒரு முக்கோணமாக எடுத்துக்கிட்டாக்கா இதுக்குள்ளதான் மனிதன் வாழ வேண்டிய ஒரு சூழல் கட்டாயத்தின் பேரில் இருக்கு. இதில் மனம், இயற்கை, சமுதாயம், இதில் இயற்கையை நம்ம மாற்ற முடியாது. அது ஒரு இறைநிலையின் சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு சரியான நிலையில இயங்கிக்கிட்டு இருக்கு. இயற்கை மீது நம்ம குறை சொல்ல முடியாது. அதை நம்ம கையாளுறதுனால வருகின்ற சில பிரச்சனைகளைத்தான் நாம கஷ்டமாக சொல்லுகிறோம். இயற்கை சீற்றம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். அப்ப இயற்கையை மாற்ற முடியாது. அந்த இயற்கையை மாற்ற முடியாதுன்றத மனம் அறிந்து மதிக்கக்கூடிய அளவில் மனம் அறிவு நிலையில உயர்ந்து விட்டால் ஒரு தெளிவு நமக்கு கிடைக்குது. இந்த சமுதாயத்தை எடுத்துக்கிட்டாக்கா அந்த இயற்கையை ஒட்டிய சில விதிமுறைகளுக்கு ஏற்பத்தான் அமைந்துள்ளது. அப்போ அந்த சமுதாய வளத்தை, சமுதாய ஒழுக்கத்தை பாதுகாத்து அதனுடைய பயனாகிய இன்பம் துன்பம் அப்படின்ற நிலையை துய்ப்பதற்குண்டான பக்குவத்தை மனம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்பம் வந்துச்சுனாக்கா அதை அனுபவிக்க தயாராகவும், துன்பம் வந்துடுச்சுனாக்கா கவலைப்படுகின்ற நிலையும் மனதுக்கு வந்துடுது இல்லையா? அப்போ அந்த மனதை நாம் உருமாற்றம் செய்து கொண்டால்தான் இயற்கை, சமுதாயம் இவற்றோடு நாம் மனிதன் மகிழ்ச்சியான சூழல்ல இன்பத்தை தூக்கக்கூடிய பக்குவ நிலையில வாழக்கூடிய அமைப்பு வரும். இதையெல்லாம் விட முக்கியம் இந்த மனம் அப்படின்றது தன்னையே நன்கு பூரணமாக அறிந்து கொண்டால்தான் இந்த இயற்கை மற்றும் சமுதாயத்தோடு இசைவுபட வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாக்கி கொள்ளும். அப்ப எல்லாமே மனதுக்குள் தான் இருக்கின்றது அப்படின்றது நமக்கு தெரியுது. இயற்கையை மாற்ற முடியாது, சமுதாயத்தை மாற்ற முடியாது. ஏன்னா இயற்கை இறைநிலையின் கட்டுப்பாட்டில் இருக்குது, அதை மனிதனால் மாற்ற முடியாது. அந்த இயற்கை சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் சமுதாயம் இயங்குகிறது. அதில் தனி மனிதனுடைய செயல்பாடு சமுதாயத்தை சீர்கேடு பண்ணிடும். அப்ப திருந்த வேண்டியது யாருன்னாக்கா ஒரு தனி மனிதன். அந்த தனி மனிதன் எதை திருத்திக்கணும் அப்படின்னாக்கா தவறு செய்யறதை திருத்திக்கணும். அந்த தவறு எதனால வருதுன்னா மனதால வருது. அப்போ மனம்தான் இயற்கையையும் சமூகத்தையும் ஒரு மனிதனையும் நல்ல இன்ப நிலையில வைத்திருப்பதற்கு காரணகர்த்தாவாக இருக்குது. அப்படின்றதுனால இருக்கும் இடம் விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே. தெய்வமும் மனதுக்குள்ளதான் இருக்கு. இயற்கையும் இறைநிலையும் சமூகமும் சமூக ஒழுக்க நெறியும் எல்லாமும் தனி மனித ஒழுக்கத்துல இருந்து தான் வருது. ஏன் அப்படின்னாக்கா உலகத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் சத்திய பாதையில இயற்கைக்கு உடன்பட்டு சமூக கட்டுப்பாடுகளுக்கு உடன்பட்டு இருந்தாலும் ஒரு மனிதன் தவறு செய்தால், அவன் மனம் தவறு செய்தால் அது சமூகத்துல பாதிப்பும் இயற்கையில பாதிப்பையும் உண்டாக்கி தீரும். அதனால்தான் தனி மனித ஒழுக்கத்தை பற்றி வேதமணி வேதாத்ரி மகரிஷி அவர்கள் தெளிவாக விளக்கி உள்ளார்கள். அப்போ அந்த மனதின் மகத்துவத்தை உணராதவர்கள் அறிவில்லாதவர்கள் சொல்றோம். அறிவில்லாதவங்கன்னாக்கா உனக்கு அறிவே இல்லையா அப்படின்னாக்கா படிக்காதவன் அறிவில்லாதவன் இல்லை, மனதின் மகத்துவத்தை உணராதவன் தான் அறிவில்லாதவன். தனக்கும் சமுதாயத்துக்கும் துன்பம் விளைவித்து கொண்டு தான் இருப்பார்கள் இந்த அறிவியலிகள், அறிவு இல்லாதவர்கள். அப்போ இன்பம், அமைதி இது எல்லாமே மனதிலிருந்து தான் வர வேண்டும். அதை புரிஞ்சிக்காம எங்கெல்லாமோ அதை அலைந்து தேடி அது கிடைக்கலன்னு துன்புறுகின்ற மக்கள் தான் ஏராளம் அப்படின்றத புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த பதிவு. மனம்தான் அப்போ எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக இருக்கிறது. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய.